Hi hello friends, welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஐம்பொன் கம்பல் கலெக்ஷன்ஸ் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வீடியோ பார்க்கவும் உங்களுக்கு ரொம்ப வசதியாக இருக்குங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ் அவே கிஃப்ட்டுமே உங்களுக்கு இருக்குங்க. அழகான க்யூட்டான ஒரு ஐம்பொன் கம்பல் தான் இந்த வீடியோக்கான ஒரு கிவ் அவே கிஃப்ட்டு. ஒரு நல்ல ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன்னே சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான கலெக்ஷன்ஸ், செமையாக இருக்குங்க. ஏழுக்கல் தோடில் ரொம்ப அழகான ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன் இது. இந்த கிவ் அவே கிஃப்ட்டில் நீங்கள் பங்கு பெறணுன்னா நம்ம வீடியோவுக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக கமெண்ட் பிக்கர் மூலிமா உங்களுக்கு கிவ் அவே கிஃப்ட்டு வந்துருங்க. எல்லா கிவ் அவே கிஃப்ட்டும் நம்ம கொடுத்துட்டு தாங்க இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு இயரிங்ஸ் தான். நல்ல ஒரு ரெண்டு சவரம் பேட்டர்னில் உங்களுக்கு இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன். கம்பல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குங்க. மல்டி ஒர்க்கில் உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது. க்யூட்டான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். நம்ம தங்கத்தில் இது எடுக்கணுன்னா கண்டிப்பாக ரெண்டு சவரம் வச்சாதாங்க எடுக்க முடியும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய ஒயிட் ஸ்டோன்ஸ் தாங்க அதிகமாக கொடுத்துருக்காங்க. அழகாக அந்த மிடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்து அழகாக சென்டராக ஒரு எம்ரால் ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸ் அப்படியே உங்களுக்கு. இந்த ஐம்பொன் கம்பல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தங்கத்தில் வைக்கிற தங்க நகையில் என்ன ஸ்டோன்ஸ் வைக்கிறாங்களோ அதே தாங்க இந்த ஒரிஜினல் ஸ்டோன்ஸும் இந்த நகையிலுமே வைக்கிறாங்க. அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு க நல்லா இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸ்லேயும் இருக்குது. நல்லா மெயின்டைன் ஆகுங்க. நம்ம ஐம்பொன்னில் வந்து காசு போடுறது வந்து எப்பயுமே வந்து கரெக்டாக தான் இருக்கும். நல்ல ஒரு உங்களுக்கு ஃபைவ் டு டென் இயர்ஸ் கூட இந்த மாதிரி கம்பல்லாம் நீங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணி போட்டுக்கலாம். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது. எல்லாமே ஆடியோ ஆஃபர் கொடுத்துருக்கோங்க. ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தாங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்க ஒரு கம்பல். பேட்டர்ன் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சேம் இதே பேட்டர்னில் உங்களுக்கு ஃபுல் ரூபிலையும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ரூபி வித் எம்ரால் ஸ்டோன்ஸ் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன். செம்ம க்யூட்டான கலெக்ஷன்ஸுங்க. பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பேருக்கு ரூபினாலே ரொம்ப பிடிக்கும். ரூபியில் வந்து உங்களுக்கு எம்ரால் ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரியான ஒரு பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஹேங்கிங்கில் இந்த மாதிரி ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. அழகாக மேலே வந்து ஸ்டட் வந்து சின்னதாக கொடுத்துட்டு உங்களுக்கு பேட்டர்ன் வந்து நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்க ஒரு கம்பல். ஒவ்வொரு கம்பலுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சவரம் பேட்டர்ன் மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான் ஆஃபருங்க. ஆடியோ ஆஃபர். நல்லா உங்களுக்கு நல்ல தெருப்பான ஒரு கம்பல்னே சொல்லலாம். இது நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் கூட உங்களுக்கு. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்க ஒரு ஜிமிக்காங்க. நல்ல பிக் சைஸ். இதுவுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கம்பலும் ஒரு சவரம் பேட்டர்ன் மாதிரியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஃபுல் ஒயிட்டில் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன். செம்ம க்யூட் கலெக்ஷனுங்க இது. அப்படியே அப்படியே டைமண்ட் கம்பல் மாதிரியே இருக்குது உங்களுக்கு. ஃபுல்லாக ஐம்பொனில் ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது உங்களுக்கு. ஸ்க்ரூ பேக்கில் தான் உங்களுக்கு இந்த மாதிரி தான் பேட்டர்ன் வரும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸ்டோன் ஒர்க்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் இந்த மாதிரி ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ட்ராப்ஸ் கீழே இருக்க ஃபுல்லாக கோல்டன் ட்ராப்ஸ் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன். சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க இந்த ஜிமிக்கியோட விலை. நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ். கண்டிப்பாக வந்து இது ரெண்டு சவரம் வச்சா தாங்க எடுக்க முடியும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நம்ம ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ் தான் வேர் பண்ண போகிறோம். நல்ல ஒரு கிராண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் போடலாம். நல்ல ஒரு ரிச் லுக்காக இருக்கும். ஒரு செமையாக இருக்குது, க்யூட்டாக இருக்குங்க. ஃபைவ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான் ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே உங்களுக்கு மல்டி கலர்லேயுமே இருக்குங்க அவைலபிள். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. சேம் இதுவுமே ஸ்டட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ்லாம் இருக்குது பாருங்கள். மேலே இருக்க ஸ்டட்டு உங்களுக்கு பெரிய சைஸு. அழகாக நடுவில் உங்களுக்கு வந்து ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது வந்து மல்டி கலரில் வந்துடுங்க உங்களுக்கு. ஒயிட் நீங்கள் எல்லா விதமான சாரீஸ்க்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி கலரில் நீங்கள் வாங்கும்போது எல்லாத்துக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியாக வரும். இதுவுமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. எல்லாமே க்யூட் க்யூட்டான கலெக்ஷன்ஸ்னே சொல்லலாம். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. எல்லாமே நம்ம ஒரு ஆஃபர் ப்ரைஸில் ஆடி மெகா ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஸ்டட்டோட காதுலேருந்து கீழே ஹேங்கிங்கில் ஒரு ட்ராப்ஸ் தொங்குற மாதிரியான ஒரு பேட்டர்ன். மேலே ஃப்ளவர் இருக்கா மாதிரியான, கீழே வந்து லீஃப் அதுலேயும் தொங்குற மாதிரியான ஒரு பேட்டர்ன். ரொம்ப அழகாக இருக்குங்க. க்யூட் கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துருக்கோம். இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. சுத்தமான ஐம்பொன் கம்பல் எம்ரால் ஸ்டோன் ஒர்க்கெலாம் டூ ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இதுலேயுமே உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ்லையுமே இது அவைலபிள். எம்ரால்டு ரூபியில் மட்டும் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் அவைலபிள்ங்க. இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. ஃபுல் ரூபி ரொம்ப அழகாக இருக்கும். டூ ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கம்மல் நிறைய பார்த்துருக்கோம் நம்ம. நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் ஜிமிக்கின்னே சொல்லலாங்க. நிறைய இந்த ஜிமிக்கி இந்த நம்ம சேனலில் வந்து இந்த ஜிமிக்கி நல்லா மூவான ஒரு கலெக்ஷன்ஸ். மேலே பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கம்பல் வரா மாதிரியான ஒரு பேட்டர்ன், கீழே ஃபுல்லாக கோல்டு இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். ஒயிட் வித் ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம்.
த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ஆடி மெகா ஆஃபர் ஃபோர் ஃபைவ் ஜீரோக்கு மூவ் பண்ணிட்டு இருந்தது. த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். நீங்கள் அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். த்ரீ டபுள் நைன் மட்டும்தான் உங்களுக்கு பீசஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறதுமே ஒரு செம்ம க்யூட்டான கம்பல் ஜிமிக்கிங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப க்யூட்டான ஒரு ஜிமிக்கி, செமையாக இருக்குங்க பேட்டர்ன். ரொம்ப சின்னதாக வேர் பண்ணுறது பிடிக்கிறோன்றவங்க இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். பாருங்கள், அழகாக ஏழு கல் தோடு, அதில் உங்களுக்கு ஒரு ஸ்டோன்ஸ் ரூபியில் கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்கா மாதிரியான ஒரு பேட்டர்ன். நீங்கள் கிட்ஸ்க்கெலாம் கூட இது போடலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். பட்டுப்பாவாடை சட்டை போட்டு நம்ம தங்கம் வேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் இது இந்த மாதிரி ஐம்பொன் கம்பல் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஃபங்க்ஷன்ஸ்க்கு ரொம்ப ஒரு ரிச் லுக் கொடுக்கும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஆஃபர் ப்ரைஸ் தாங்க கொடுத்துருக்கோம். ஒன் டபுள் நைன் மட்டும்தாங்க இந்த க்யூட்டான ஐம்பொன் கம்பலோட விலை நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்த்திங்கன்னா அதே கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான ஒரு பேட்டர்ன், ஏழுக்கல் தோடு மாதிரி தாங்க. மேலே பார்த்திங்கன்னா ஸ்டட்டு ஒயிட் வித் ரூபி பேட்டர்னில் ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். இது வந்து மீடியம் சைஸ் ஜிமிக்கி. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இது வந்து மீடியம் சைஸ் ஜிமிக்கி. ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம் டூ ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஜே டைப் இயரிங்க. இதுவுமே ஆஃபர் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். காதோடு உங்களுக்கு நல்லா அட்டாச் ஆன மாதிரியான ஒரு ஆஃபர், அட்டாச் ஆன மாதிரியான ஒரு பேட்டர்னில் இருக்கும். ரொம்ப அழகான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.